நேருவோட பிறந்த நாள் குழந்தைகள் தினம். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வைரமுத்து பிறந்த நாள் கவிஞர்கள் தினம். கேப்டன் விஜயகாந்த் அவர் அரசியலுக்கு வந்த பிற்பாடு மக்கள் மீது உள்ள ஒரு கருணையினால் அவருடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினம் அப்படின்னு கொண்டாட சொன்னார். அவருமே வறுமை ஒழிப்பு தினமாக அந்த பிறந்த நாளை கொண்டாடினாங்க. அந்த வரிசையில் இப்போது புதிதாக கட்சியை ஆரம்பித்து சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயினுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளையும் இது மாதிரி ஏதாவது ஒரு தினமாக, அதாவது என்ன நண்பிகள் தினம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு தினமாக அறிவிக்காமல் இருந்ததுக்கு முதல்ல விஜய்க்கும் அந்த விஜயினுடைய ரசிகர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தவெக ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சாங்க. அன்னதானம் கொடுக்கறது, அதுவும் இந்த ஆளுங்கட்சியினுடைய தடையை மீறி பல இடங்களில் இப்போ பிரச்சனைகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் மீறி அவங்க அன்னதானம் மாதிரியான நல்ல செயல்கள் நிறையா செஞ்சுருக்கிறாங்க. அந்த பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. அதனால அந்த ரசிகர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள். அதில் விஜயினுடைய முதல் ரசிகராக இருக்கக்கூடிய ஆனந்த், அடுத்த ரசிகராக வந்து சேர்ந்திருக்கக்கூடிய ஆதவ், இவங்க ரெண்டு பேரும் ஒரு குழுவாக சேர்ந்து போய் கூட்டமாக போய் ஆஸ்பத்திரியில் போய் அங்கே அன்னைக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே மோதிரமெல்லாம் அணிவிச்சாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்முடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம். இதில் என்ன ஒரு வருத்தம், இந்த அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு விஜய் தான் எங்கேயும் இல்லாமல் போயிட்டார். இன்றைக்கு ஒரு நாள் கழித்து அவருடைய எக்ஸ் பக்கத்தில் இந்த பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்கிறாரு.